Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான மரவள்ளி கிழங்கு போண்டா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மரவள்ளி கிழங்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதில் உப்பு ஆட் பண்ணி தண்ணி பாதி அளவு முழுகிற அளவு ஆட் பண்ணி நல்லா வந்து ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் நம்ம நல்லா அதை வந்து எடுத்துக்கலாம். இப்போது அந்த மரவள்ளி கிழங்கை எடுத்ததை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கைப்பிடி அளவு அரிசி மாவு, இதெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இதை நம்ம பிசைஞ்சது எல்லாமே வந்து உருண்டையாக செஞ்சுக்கலாம். இப்போது ப்ரெட் க்ரம்ஸில் இந்த உருண்டை எல்லாமே வந்து எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ரெண்டு முட்டை எடுத்து அதையும் உடச்சி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த உருண்டை எடுத்து அந்த முட்டையில் வந்து அப்படியே நம்ம முக்கி அந்த ப்ரெட் க்ரம்ஸில் அப்படியே அப்ளை பண்ணி நம்ம ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எல்லா உருண்டையும் நம்ம இதில் ஆட் பண்ண பார்த்து கொஞ்சம் நம்ம அடுப்பை கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம். அப்போ தான் வந்து ஈவனாக நமக்கு வெந்து வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டது எல்லாமே நமக்கு நல்லா வெந்துடுச்சு. இது மாதிரி மரவள்ளி கிழங்கு போண்டா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரே மாதிரியே நம்ம bonda செஞ்சு சாப்பிட்றது இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.